Good morning friends. பட்டுக்குட்டியோட video வந்து இப்போது 3 டேஸாக நான் வந்து அப்லோட் பண்ணல. பட் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால பண்ணல. பட்டுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா, நான் என்னோடய கால் கொலுசை வந்து கழட்டி வச்சுட்டேன். ஏன்னா அவங்க ரொம்ப நைட்டில் வந்து கால் கொலுசை பிடிச்சி இழுத்து கடிச்சு காலை புரண்டி புரண்டி புண்ணு பண்ணிடுவாங்க. அதனால் கழட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாப்பா அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய கால் கொலுசை வந்து அவங்க நைட்டெல்லாம் விடவே இல்லை. அதனால் அவங்க கால் கொலுசையே கழட்டிட்டாங்க, வேண்டாம் அப்படின்ட்டு. அவங்க வந்து எது போட்டிருந்தாலுமே விட மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு வெள்ளி செயின் வந்து போட்டிருக்காங்க. அந்த செயின் காட்டுங்க கொஞ்சம். அந்த செயின் இப்படி காட்டுங்க. அந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து முத்து மாதிரி 3 வச்சுருக்கு. அந்த முத்தை வந்து அவங்க வந்து பிடிச்சி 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 இழுக்கிறது தான் வேலை. அதனால் என்ன பண்ணோன்னா அதை வந்து அவங்க வந்து கழட்டிட்டாங்க. கழட்டிட்டதும் காலையிலேருந்து ஒரே விளையாட்டு தான் உங்களுக்கு. பட்டுக்குட்டிக்கு ஃப்ரெண்டு வந்து ஒருத்தங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். பட்டுக்குட்டி என்ன பண்ணுறீங்க? பட்டுக்குட்டிக்கு வந்து இந்த மாதிரி விளையாடிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி சொல்கிறது, கத்திட்டே பின்னாடியே வருவாங்க, வேலை செய்யவே விட மாட்டாங்க. அவங்க கூடயே நம்ம இருக்கணும். யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி பட்டுக்குட்டி இருக்காங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பட்டுக்குட்டி, சமத்துக்குட்டி, அவங்களுக்கு இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக விளையாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க, அப்படியே எழுந்து நின்றுடுவாங்க விட்டா. என்னம்மா கொடுக்கலையா அவங்க? அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்களாம்மா உங்களுக்கு. என்னம்மா பிள்ளைக்கு கொடுங்கம்மா. படுத்துட்டாங்க, டயர்ட் ஆயிடுச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க, டயர்ட் ஆகுது. ஆனாலும் அதை வந்து அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை அவங்க கிட்ட இருந்து பிடுங்கணும். பாப்பாக்கு டயர்ட் ஆகுதாம்மா, பட்டு கொடுக்க மாட்டேன்றாங்களாம்மா. பிள்ளைக்கு என்னம்மா கொடுக்க மாட்டேன்றீங்க? சமத்து பிள்ளைக்கு கோபம் வந்துருமா எங்களுக்கு. என்னம்மா கொடுக்கலையாம்மா அவங்க? பாத்திம்மா பிள்ளைக்கு கொடுக்க மாட்டேன்றாங்களாம்மா அவங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கொடுக்கலையா, அதனால அவங்களுக்கு வந்து கோபம் வருது ஃப்ரெண்ட்ஸ். பட்டுக்கோ பாருங்க பாருங்க.
நேற்று வந்து இந்த மணி வந்து கட்டி விட்டேன் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து அவங்க வந்து கழட்டி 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 ரொம்ப சேட்டை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அது செட் ஆனதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. நம்ம ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்னா முதல்ல வந்து ஃபஸ்ட்டு அவங்க தான் பார்ப்பாங்க பிளேட்டை, என்ன இருக்குது அப்படின்ட்டு. அவங்க பார்த்துட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாப்பிட முடியும். எதையுமே வந்து அவங்களுக்கு காட்டிட்டு தான் நம்ம பண்ணணுமே. பாருங்களேன், இது வந்து என்னோடய ஹேண்ட்பேக் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னோடய ஹேண்ட்பேக்கு. இந்த ஹேண்ட்பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஜிப்புமே ஓப்பனாக தான் இருக்கும். அவங்க வந்து இதில் வந்து என்னென்ன இருக்குன்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துப்பாங்க. வந்துட்டு எல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து ஹேண்ட்பேக்கை விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி இழுத்துட்டே போகுவாங்க. பாருங்களேன், அந்த பாப்பா கிட்ட எப்படி உக்காந்துட்ருக்காங்கன்னு பாருங்களேன். ரொம்ப அன்பானவங்க ஃப்ரெண்ட்ஸ் பட்டுக்குட்டி. அவங்கள இன்னைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி பட்டுக்குட்டி செல்லமாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.